ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதாவது எப்படியும் தேர்தலை சந்திச்சோன்னா தோல்வி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புறம் முதுகிட்டு நீங்கள் வந்து ஓடி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுகவை வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மற்றும் திமுக தலைவருமான stalin வந்து இப்போ வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. வாக்கு எண்ணிக்கையும் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து திமுக வேட்பாளரான விசி சந்திரகுமார் பார்த்தீங்கன்னா 1,15,709 வாக்குகள் பெற்று 91,558 வாக்குகள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 வேட்பாளர்கள் வந்து போட்டியிட்டாங்க. போட்டியிட்ட 45 பேருமே டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த 44 வேட்பாளர்கள் பிரச்சனை இல்லை. ஒரு வேட்பாளர், அதாவது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி, திமுகவா நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி இருமுனை போட்டி தான் வந்து அங்கே இருந்துச்சு. பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து சீதாலட்சுமி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் களத்தில் வந்து இருந்தாங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு விதமாக கருத்துக்களை வந்து மக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதேமாதிரி திமுக சார்ந்தவங்களும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் மாறி மாறி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக சைட்லேருந்து வைக்கக்கூடிய விமர்சனம் டெபாசிட்டே வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. இன்னொரு புறம் வந்து நாம் தமிழர் கட்சியினர் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் கிடைச்ச வாக்கை விட கடந்த தேர்தலில் 10,000 சொச்சம் வாக்குகள் தான் இருந்துச்சு. இப்போ வந்து 23,000க்கிட்ட வாக்குகள் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதுவே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து சொல்கிறாங்க. அதற்கு என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, இது உங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் கிடையாது, திமுகவுக்கு எதிராக இருந்தால் அதிமுக, பாஜக, விஜய் கட்சியை சேர்ந்தவங்கன்னு வேற வழி இல்லாமல் உங்களுக்கு வந்து போட்டிருப்பாங்க. அந்த கட்சியினரும் வந்து அடுத்து நடக்க போகிற தேர்தலுக்கு வந்து களத்துக்கு வராங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கூட கிடைச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் வெற்றிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வரான stalin பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் திமுக தலைமையிலான கூட்டணி சார்பில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற விசி சந்திரகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1,15,000க்கும் மேலான வாக்குகளை பெற்று மாபெரும் ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காரு. இந்த வெற்றியை கொடுத்த ஈரோடு கிழக்கு வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். தோழமையோட இலக்கணமாக வந்து செயல்பட்டு கழகத்தினுடைய வெற்றிக்காக உழைத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தோழமை கட்சியினருக்கும் என்னுடைய நன்றி வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மக்கள் வந்து 2021வது வருஷத்துலேருந்தே தொடர்ந்து வந்து ஆதரவு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் வந்து உன்னதமான பல திட்டங்களை வந்து அளித்து மக்களுடைய அங்கீகாரத்தை வந்து பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வெற்றி தான் வந்து இது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தலுக்கு முன்னதாகவே வந்து வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் வந்து களத்துக்கே வராமல் புறமிதுகிட்டு ஓடின காட்சியை வந்து தமிழ்நாடு வந்து முன்னாடியே வந்து பார்த்துருக்கு. இப்போவும் அதே மாதிரி தான் வந்து நடந்திருக்கு. 2019 ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல், உள்ளாட்சி அமைப்பு தேர்தல், இடைத்தேர்தல் அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து திமுக கூட்டணி வந்து தொடர் வெற்றியை வந்து கொடுத்துட்ருக்கு. முக்கிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து படுதோல்வி அடையிறது வந்து தொடர்கதையாக மாறிட்டு இருக்கு. அதனால தான் வந்து தேர்தல் களத்துக்கே வந்து வராமல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பங்கெடுத்துக்காம தலைமறைவாக அதிமுக இருந்தாங்க.
அதிமுக வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையுமே வந்து இந்த கட்சிக்கு வந்து பாடம் புகட்டணும் அப்படின்னு மக்கள் வந்து தயாராக இருக்கிற நிலமையில இப்போவும் வந்து பதுங்கிட்டாங்க. தொடர்ந்து தோல்வியினால் ஏற்பட்ட சோர்வுனாலையும் தேர்தலை வந்து எதிர்கொள்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் போன காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக இன்றைக்கி வந்து மக்கள் மனசுலேருந்து மெல்ல மெல்ல வந்து மறைய தொடங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வந்து stalin வந்து முன் வச்சிருக்காரு. நன்றி.